ஹாய் குட்டீஸ், welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆத்திச்சூடியில் பாவர்க்கம் தான் பார்க்க போகிறோம். பாலிருந்து மீதி முழுசாக பார்த்துடலாம். முதல்ல நான் உங்களுக்கு 4 வீடியோ போட்டிருக்கேன், எல்லாரும் உள்ளே போய் பாருங்கன்னு கேட்டுக்கிறேன். பழிப்பன பகரேல், பழியை ஏற்படுத்தும் சொற்களை கூறாதே. பகரேல் அப்படின்னா கூறாதேன்னு அர்த்தம். பாம்போடு பழகேல், பாம்புடன் பழகக்கூடாது. பாம்பு போன்ற கொடியவருடனும் பழகக்கூடாது. பழகேல்னா பழகக்கூடாதுன்னு அர்த்தம். பிழைபடச் சொல்லேல், குற்றம் தரும் சொற்களை பேசாதே. சொல்லேல் அப்படின்னா பேசாதே. பீடு பெற நில், பெருமை உண்டாகுமாறு நல்வழியில் நிற்பாயாக. பீடு அப்படின்னா பெருமை. புகழ்ந்தாரை போற்றிவாள், உன்னை போற்றி புகழ்ந்தவரை காப்பாற்றுவாயாக. போற்றினா காப்பாற்றுறது. பூமி திருத்தி உண், உன் விளை நிலத்தை உழுது பயிர் செய்து அதன் விளைச்சலை உண்டு மகிழ்வாயாக. திருத்தி அப்படின்னா உழுது அப்படின்னு அர்த்தம். பெரியாரை துணைக்கொள், பெரியோரை துணையாக கொள்வாயாக. துணைக்கொள் அப்படின்னா வழிகாட்டியாக கொள் அப்படின்னு அர்த்தம். பேதைமை அகற்று, அறியாமையை போக்கிக் கொள்வாயாக. பேதைமைனா அறியாமை, நமக்கு தெரியாத விஷயங்கள். பையலோடு இணங்கேல், போக்கிரி சிறு பிள்ளைகளுடன் சேராமல் இருப்பாயாக. இணங்கேல் அப்படின்னா சேராதேன்னு அர்த்தம். பொருள்தனை போற்றிவாள், செல்வத்தை காத்து வாழ்வாயாக. போற்றினா காத்து. போர்த்தொழில் புரியேல், சண்டை ஏற்படக்கூடிய செயலை செய்யாதே. போர்த்தொழில் அப்படின்னா சண்டைக்கு காரணமான செயல்னு அர்த்தம். மனந்தடுமாறேல், உள்ளம் கலங்காதே, அதோட பொருள். தடுமாறேல் அப்படின்னா கலங்காதே.
மாற்றானுக்கு இடம் கொடேல். பகைவன் உன்னை வருத்துவதற்கு நீ இடம் கொடுக்காதே. மாற்றான் அப்படின்னா பகைவன். மிகைப்படச் சொலேல். எதையும் மிகுதியாக பேசாதே. மிகைப்பட அப்படின்னா மிகுதியாக, அதிகமான வார்த்தைகளை. மீதூண் விரும்பேல். மிகுதியான உணவை உண்ண விரும்பாதே. மீதூன்னா மிகுதியான உணவு. முனைமுகத்து நில்லேல். சண்டை நடைபெறும் இடத்தில் நிற்காதே. நில்லேல் அப்படின்னா நிற்காதே. மூர்க்கரோடு இணங்கேல். பிடிவாதம் செய்பவருடன் பழகாதே. மூர்க்கர் அப்படின்னா பிடிவாதம் செய்பவர், இணங்கேல்னா பழகாதே. மெல்லில் நல்லாள் தோள்சேர். மென்மையான மனைவியின் தோளை சேர்வாயாக. மெல்லில் நல்லாள் அப்படின்னா மனைவின்னு அர்த்தம். மேன்மக்கள் சொல் கேள். மேலோரின் சொற்களை கேட்பாயாக. மேன்மக்கள்னா மேலோர், பெரியவங்க. மைவிழியார் மனையகல். மை தீட்டிய கண்களை உடைய பரத்தையின் இல்லத்தை விட்டு நீங்குவாயாக. மை விழியார்னா மை தீட்டிய கண்களை உடைய பரத்தையர், மனைனா இல்லம். மொழிவது அறமொழி. சொல்வதை ஐயத்திற்கிடமின்றி தெளிவாகச் சொல்வாயாக. அற அப்படின்னா ஐயம் நீங்க, மொழினா சொல்வாயாக. மோகத்தை முனி. ஆசையை வெறுத்து ஒதுக்குவாயாக. மோகம் அப்படின்னா ஆசை, முனினா வெறுத்து ஒதுக்குவாயாக. வல்லமை பேசேல். உன்னை விட வலிமையுடையவரிடம் உன் ஆற்றலை புகழ்ந்து பேசாதே. வல்லமைனா ஆற்றல். வாதுமுற் கூறேல். சான்றோர் முன்பு வாதம் செய்யாதே. வாதுனா வாதம். வித்தை விரும்பு. கல்வியை விரும்புவாயாக. வித்தைனா கல்வி. வீடு பெற நில். வீடு பேறு அதாவது மோட்சம் அடைய அதற்கான வழியில் நிற்பாயாக. வீடுனா மோட்சம்.
உத்தமனாய் இரு, உயர்ந்த குணங்கள் உடையவனாய் இருப்பாயாக. உத்தமன் அப்படின்னா உயர்ந்த குணம் உடையவன். ஊருடன் கூடி வாழ், ஊர் மக்களுடன் சேர்ந்து வாழணும். வெட்டென பேசேல், கடுமையாக பேசாதே. வெட்டென அப்படின்னா கடுமையாக, பேசேல்னா பேசாதே. வேண்டி வினை செய்யேல், பயனை எதிர்பார்த்து செயலை செய்யாதே. வேண்டினா பயனை எதிர்பார்த்து. வைகறை துயிலெழு, அதிகாலையிலேயே விழித்து எழுவாயாக. வைகறைனா அதிகாலை, துயில்னா உறக்கம். ஒன்னாரைத் தேறேல், பகைவரை நல்லவர் என நம்பாதே. ஒன்னார் அப்படின்னா பகைவர். ஓரம் சொல்லேல், நடுவு நிலைமை தவறி ஒரு பக்கமாக நீதியை கூறாதே. ஓரம்னா நடுவு நிலைமை மாறி ஒரு பக்கம், ஒரு பக்கம் மட்டும் பேசக்கூடாது அப்படிங்கிறது தான் அதோட பொருள். நம்ம பார்த்தது ஔவையார் சொன்ன ஆத்திச்சூடி தாங்க. அதில் இப்போது 109 ஆத்திச்சூடியையும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதே மாதிரி அடுத்து கொன்றைவேந்தன் இருக்குது. அந்த கொன்றைவேந்தனில் உங்களுக்கு பொருளோட உங்களுக்கு நான் சொல்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, share, comment, subscribe to my channel. Thank you for வாட்சிங்.